தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் ஆங்கில பேச்சாற்றலை மேம்படுத்தும் வகையிலும், ஆங்கில பேச்சு பயிற்சி வகுப்புகளில் மூலம் சிறப்பான பயிற்சி அளிக்கும் விதமாகவும் கற்கை நன்றே இயக்கத்தின் துவக்க விழா தாம்பரம் மாநகராட்சியின் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட முப்பத்தெட்டாவது வார்டில் உள்ள அஸ்தினாபுரம் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆங்கில பேச்சு பயிற்சி வகுப்புகளுக்கான கற்கை நன்றே இயக்கத்தினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த துவக்க விழா நிகழ்வின் போது தாம்பரம் மாநகராட்சியின் மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலசந்தர், துணை ஆணையர் சசிகலா, செம்பாக்கம் வடக்கு பகுதி செயலாளர் கருணாகரன், முப்பத்தெட்டாவது வார்டின் மாமன்ற உறுப்பினர் சரண்யா மதுரைவீரன், முப்பத்தேழாவது வார்டின் மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன், வட்டச் செயலாளர்கள் ரமேஷ், நாகராஜ், பள்ளியின் தலைமை ஆசிரியர் சந்திரன், கல்வி அலுவலர், மாநகராட்சி அதிகாரிகள், பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள், பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள், பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தாம்பரம் மாநகராட்சிய வணக்கத்திற்குரிய மேயர் பொதுமை பெண் வசந்தகுமாரி அவர்களே, துணை மேயர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் காமராஜ் அவர்களே, பெற்றோர் குழுவினுடைய தலைவர் கற்பகம் சுரேஷ் அவர்களே, கல்விக்குழு உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி சந்திரசேகர் அவர்களே, சரண்யா மதுரைவீரன் அவர்களே, ரம்யா சத்யபிரபு அவர்களே, மகாலட்சுமி கருணாகரன் அவர்களே, கண்ணன் அவர்களே, சசிகலா கார்த்திக் அவர்களே, முதன்மை கல்வி அதிகாரி அரவிந்தன் அவர்களே, தலைமை ஆசிரியர் சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து உங்களுக்கெல்லாம் பயிற்சி பாசறை ஏற்பாடு செய்திருக்கின்ற என் சுபைதா கிருஷ்ணனுடைய பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பரசு அவர்கள் இந்த ஆங்கில பயிற்சி மாநகராட்சி பள்ளியில் தொடங்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவருக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருந்த காரணத்தினால் அவரால் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு, ஆக சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மேயர் உறுப்பினர்கள் நம்முடைய மாநகராட்சி ஆணையரிடத்தை தெரிவித்து நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக முதலில் நான் தெரிவிப்பது, இது ஒரு அற்புதமான கல்வி இந்த கல்வி என்பது வாழ்க்கையில் முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்றார், என்னுடைய இரண்டு கண்கள் ஒன்று மருத்துவம், மற்றொன்று கல்வி. ஆக நான் இதே இடத்தில் நான் பல்வேறுபட்ட நிகழ்ச்சியை கலந்து கொண்டாலும் இங்கே ஒரு அற்புதமான ஆங்கில பயிற்சியை நாம் தொடங்கி வைக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாநகராட்சிகளிலே முதலில் ஒன்றாம் வகுப்பு வரை, எட்டாம் வகுப்பு முதல் வரை ஆங்கில பயிற்சி சொல்லுகின்ற முதல் மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சி என்பதிலே நாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். அதுக்கு நம்முடைய ஆணையர் அவர்கள், மேயர் அவர்கள் எல்லோரையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.